வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா NUTS கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நட்ஸுக்கு முந்திரி, பாதாம், முந்திரியும் எட்டு பாதாம் எட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி கப்பில் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேல் மாவு செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதை அரைச்சிப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் ஊறட்டும். நட்ஸுக்கு NUTS கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிவிட்டு அதை அரைச்சிப்போம். இப்போ ஒரு கடாயில் கடாய் சூடு பண்ணியிருக்கேன். பாதாம் முந்திரியும் சேர்த்து வறுத்துப்போம். லைட்டாக சூடு பொறுக்க வறுத்தா போதும். கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். இப்போ வேர்க்கடலை சேர்த்துப்போம், கிண்டிக்கலாம். இந்த கொழுக்கட்டை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக சூடு பொறுக்க வறுத்தா போதும். ஆற வச்சுட்டு மிக்சியில் ஓட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக ஓட்டிடக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்க மாதிரி ஓட்டிக்கணும். NUTS ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துப்போம். ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக ஓட்டிட்டு வாங்க. பிப்பரில் ஒன்றும் பாதியமாக இப்படி ஓட்டினாலே போதும். இங்கே பாருங்கள், பாதி பாதியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதோட தேங்காயும் சேர்த்துப்போம். ஒரு கப் நாட்டு சர்க்கரை இருக்காதையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக ஓட்டிக்கங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்க்க மறந்துட்டேன். நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்து இன்னொரு டைம் நீங்கள் ஓட்டிக்கங்க. ஏலக்காய் போட்டு இப்படி சேர்த்துக்கிறேன். இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறோம். இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்து நல்லா நைஸாக ஓட்டிகிட்டு வந்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு நைஸாக ஓட்டிக்கணும். மாவு பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு வந்துட்டேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருந்தேன். அந்த சின்ன டம்ளருக்கு இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி பிடிக்கும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இதை அரைச்சிட்டு வந்துட்டு இன்னொரு டம்ளர் தண்ணி இருக்கு இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் இருக்கு. இது இதில் மாவையும் இதில் ஊற்றிப்போம். மிக்சியை அலம்பி இதில் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுப்போம். இப்போ கடாயை தூக்கி அடுப்பில் இப்போ வச்சுக்கோங்க. மாவை ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டு கடாயை வைங்க, இல்லாட்டி அடியில் அடி பிடிச்சிக்கும். கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மாவு இந்த மாவுக்கு சேர்த்தா ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக நான்ஸ்டிக்காக இருந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் கனமான கடாயாக வச்சு கிண்டுங்க மாவு, மேல் மாவு கிண்டுறதுக்கு அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பந்து போல் பாருங்கள் மாவு சுழண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி ஈரத்துணி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். மாவு ஈரத்துணி போட்டு மூடி வைங்க, இல்லாட்டி காஞ்சிக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இழுத்து இழுத்து பிசைஞ்சிட்டு அச்சில் வச்சு புழிஞ்சுக்கலாம். அதுங்களையும் இந்த நட்ஸை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். மாவு சூடு ஆறிடுச்சு. இப்போ இந்த மாவை பிசைஞ்சுப்போம். கையில் எங்கே பாருங்க, இதில் எண்ணெயும் நல்லெண்ணெயும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். பாதி மாவு எடுத்து வச்சுப்போம். இழுத்து பிசைஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுத்து உருண்டை பிடிச்சி உள்ள ஒரு மாதிரி இப்படி லைட்டாக குழி போட்ட மாதிரி இப்படி செஞ்சுக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ ஸ்டஃபிங் வச்சிடலாம். NUTS எடுத்து இப்படி வச்சு அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் செய்யணும் NUTS கொழுக்கட்டை. இதே மாதிரி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக எடுத்துகிட்டு ஸ்டஃப் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி செஞ்சுட்டு எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சுட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய வரலைன்னா இந்த மாதிரி இந்த போல்ட்டில் இது மாதிரி பூர்ண கொழுக்கட்டை செய்யறது விற்கும் அச்சு, அதில் வந்து இதை இப்படி மூடிட்டு மாவை அதில் உள்ள சேர்த்துப்போம். எல்லா சைடும் நல்லா சேர்த்துட்டு நல்லா இப்படி அமுத்திட்டுப்போம். இது மாதிரி எல்லாம் அமுத்திட்டு இந்த ஒரு பால்ஸ் உள்ள வச்சுக்கலாம் பூர்ணத்தை. அதுக்கப்புறம் இப்படி வச்சு ஃபில் பண்ணிடுங்க. உங்களுக்கு கையில் கொழுக்கட்டை செய்ய வரலைன்னா இந்த மாதிரி கடையில் விற்கிது, வாங்கி செஞ்சு பாருங்கள். பாருங்க, அழகாக வந்துச்சா? இது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு காட்டுறேன். இட்லி பாத்திரம் தண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோதான், எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட்டு இது செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் பிடிச்ச சைஸில் செஞ்சுக்கலாம். நீங்கள் இது மாதிரி பால்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். இது வந்து எங்கள் பிள்ளைங்க செஞ்சிச்சு, அதனால் அப்படியெல்லாம் உருண்டை உருண்டையாக செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. எப்படி என்ன செஞ்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். இதை ரெண்டு ரெண்டாக எடுத்து வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துப்போம். வேக வச்சு எடுத்துப்போம்.
மூடி போட்டுருவோம். பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இங்கே பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. NUTS கொழுக்கட்டை. இந்த மாதிரி NUTS கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. NUTS சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. துருவா எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் ஒரு கொழுக்கட்டை. சூப்பராக இருக்குது.
எங்கள் அம்மா செஞ்ச ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்கள் அம்மா
வேறு முழுங்கிட்டு சொல்லுங்கள், முழுங்கிட்டு சொல்லுங்கள்.
எங்கள் அம்மா செஞ்ச கொழுக்கட்டை ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Vinayagar Chaturthi. Thank you.